வணக்கம். Andhra வில் நிர்மலா அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு 11ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வில் 440க்கு 421 எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு 11ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது குழந்தை திருமணம் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதை அவங்க போல்டாக எம்எல்ஏவோட உதவியோட ஆட்சியர்கிட்ட சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்தி அரசோட உதவியோட அவங்க வந்து படிச்சிருக்காங்க. படித்து பொதுத் தேர்வில் 440க்கு 421 எடுத்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு பேட்டியில் சொல்லும் போது, என்னைய மாதிரி எல்லாருமே கேர்ள்ஸ் நல்லா படிக்கணும், படித்து நான் வந்து படித்ததுக்கப்புறம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகி குழந்தை திருமணங்களை வந்து தடுத்து நிறுத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்களோட படிப்பை எவ்வளோ முக்கியமாக நினச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ போல்டாக ஒரு டெசிஷன் எடுத்து படித்து வெற்றி பெற்று வந்திருக்காங்க. படிப்புங்கிறது பெண்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஒரு பெண் படிச்சிட்டாங்கன்னா அந்த குடும்பமே ரொம்ப வந்து எஜுகேட்டடாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரணத்தினாலையும் உங்களோட படிப்பை நிறுத்திடாதீங்க. நன்றி.